என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். காதலை உன் கண்ணீரில் கண்டேன் நாவல் பகுதி நான்கு. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். மலர் என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்ட பெண் உண்மையிலேயே ஒரு அழகான மலர் போன்றுதான் இருக்கிறாள். சைதன்யா அமைதியாக அமர்ந்து அவள் பேசுவதை மட்டும் கேட்டுக்கொண்டிருக்கிறான். எதிரில் அமர்ந்திருக்கும் அந்த இளைஞனின் விழிகள் இடையிடையே மலரை ஏக்கத்தோடு பார்க்கிறது. அவன் அதோடு விடுவதாக இல்லை. அவளது மேனியில் விழிகளை எக்கு தப்பாக மேய விடுகிறான். அதை சைதன்யா கவனிக்காமல் இல்லை. மலரும் கவனிக்கவே செய்தாள். படுபாவி, முடிஞ்ச பார்வையாலேயே என்ன கற்பழிச்சிடுவான் போல இருக்கு. அவள் முணுமுணுக்க சைதன்யா வாய்விட்டு சிரித்தே விட்டான். அதுவரை அவன் மனதில் உறைந்து கிடந்த ஒரு வேதனை சோகம் அந்த நொடி காற்றில் கரைந்த கற்பூரமானது. வாய்விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் என்று முன்னோர்கள் சும்மாவா சொன்னார்கள்? உடலில் ஏற்படும் நோய் உடலை மட்டும்தான் தாக்குகிறது. அது ஒரு சில நாட்களில் குணமாகியும் விடும். ஆனால் மனதை தாக்கும் நோய் அது மனதையும் உடலையும் சேர்த்து பாதிக்கிறது. வாழ்க்கையை அப்படியே புரட்டி அல்லவா போட்டு விடுகிறது. எதற்காக மனதை இப்படி ஒரு குப்பை தொட்டி போல் வைத்துக் கொள்ள வேண்டும்? தேவையில்லாத சோகங்களையும் வேதனையையும் எதற்காக அதற்குள் அடைத்து வைக்க வேண்டும்? இருப்பது ஒரு வாழ்க்கை தானே, அதை எதற்காக யாருக்காக வேதனையோடு வாழ்ந்து கழிக்க வேண்டும்? இப்படிதான் சைதன்யா பத்து வருடங்களாக தன் மனதை தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிறான். ஆனால் இப்போது இந்தியா வந்ததும் அவன் மனம் அவன் கட்டுப்பாட்டிலிருந்து விலகி அதன் விருப்பத்திற்கு அவனை ஆட்டுவிக்கிறது. கசப்பான நினைவுகளை தூக்கி வீசு என்று மனதுக்கு அவன் கட்டளையிட்ட போதும் அது அவனையும் மீறி அந்த நினைவலைகளுக்குள் அவனை சிக்க வைத்து வேடிக்கை காட்டுகிறது. இதிலிருந்து எப்படி வெளியே வருவது என்று அவனும் ஒரு வழியை தேடிக்கொண்டிருக்கும் போதுதான் தானாக வந்து தன்னிடம் பேச்சு கொடுக்கிறாள் இந்த அழகி. மலரை போன்று அழகான மலர். இதோ இப்போது அவளது அழகான அந்த பேச்சு அவனை பழைய சைதன்யாவாகவும் மாற்றிவிட்டது. சைதன்யா வாய்விட்டு சிரிக்கும் அழகை ரசித்த மலர், நீ சிரிக்கும் போது ரொம்ப சூப்பரா இருக்க ரிஷி என்றாள். Thank you மலர். சரி, நீ இப்ப எங்க போயிட்டு இருக்க? அவன் அப்படி கேட்க, என்னடா இப்படி கேட்டுட்ட? அவள் மிகவும் உரிமை எடுத்துக்கொண்டு டா போட்டு அழைத்தது அவனுக்கு பிடித்துதான் இருக்கிறது. இந்த சந்திப்பு ரயில் பயணத்தோடு முடிவடைந்துவிடும். ஆனால் கண்டிப்பாக காலம் முழுவதும் மனதில் ஒரு அழகான நினைவாக இது தங்கிதான் நிற்கும். உனக்கு தெரியாதா, நான் எம்பிஏ முடிச்சிட்டு காரமடையில தான் வேலை பார்த்துட்டு இருக்கேன். வேலைக்கு போயிட்டு வரேன்டா. நான் எல்லாத்தையும் சொன்னாலும் நீ எதையுமே நினைவு வச்சுக்கிறது இல்ல. நான் வேலைக்கு சேர்ந்து இப்பதான் ஒரு மாசம் ஆகுது. இன்னைக்குதான் ஃபர்ஸ்ட் மாச சேலரிய வாங்கியிருக்கேன் தெரியுமா? ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். மேட்டுப்பாளையம் இறங்குனதும் வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் துணி ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு தான் வீட்டுக்கு போகணும் என்றாள். ஓ, இவ மேட்டுப்பாளையக்காரியா என்று மனதில் நினைத்துக் கொண்டான் சைதன்யா. அப்போது திடீரென்று ரயில் வழியில் நின்றுவிட்டது. என்னாச்சு என்றவன் ஜன்னல் வழியாக எட்டி பார்க்க ரயில் தண்டவாளத்தில் நான்கைந்து யானைகள் அமர்ந்திருப்பதை கண்டான். என்னாச்சு ரிஷி என்று கேட்டவள் எழுந்து வந்து ஜன்னல் வழியாக எட்டி பார்த்தாள். மலரின் அருகில் அமர்ந்திருந்த அந்த நடுத்தர வயது நபரும் எழுந்து வந்து ஜன்னல் வழியாக எட்டி பார்க்க மலரிடம் சில்மிஷம் செய்து கொண்டிருந்த அந்த இளைஞன் தன் இருக்கையிலிருந்து எழுந்து மலர் அமர்ந்திருந்த இடத்தில் வந்து அமர்ந்து விட்டான். ஜன்னல் வழியாக எட்டி பார்த்த மலர் ஜன்னல் வழியாக எட்டி பார்த்த மலர் தண்டவாளத்தில் அமர்ந்திருக்கும் யானைகளை கண்டு, ஓ காட்டு யானையா, இவங்களுக்கு இதுவே வேலையா போச்சு, இவங்க வந்து உட்கார்ந்துட்டா அவ்வளவுதான், வீடு போய் சேர ரொம்ப லேட் ஆயிடும், நம்ம மேல கருணை காட்டி இவங்களா எந்திரிச்சு போனாதான் உண்டு, இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் மேட்டுப்பாளையம் போய் சேர்ந்திருப்போம், நாம போனதுக்கு அப்புறமா இவங்க வந்து உட்கார்ந்திருக்க கூடாதா என்று கூறியவள் அப்படியே பின்னோக்கி நகர்ந்து வந்து தன் இருக்கையில் அமர முயலும் போதுதான் அந்த இளைஞன் அவள் இருப்பிடத்தில் அமர்ந்திருப்பதை கண்டாள். ஒரு நொடி அவன் மடியில் அமர்ந்திருப்பாள். சட்டென்று சுதாரித்துக் கொண்டு அவள் எழுந்து நிற்க தடுமாறி போய் சைதன்யா மீது விழுந்து விட்டாள். அவளை தாங்கி பிடித்துக் கொண்ட சைதன்யா அப்போதுதான் அந்த இளைஞனை கண்டான். ஹலோ, நீங்க அங்குதானே உட்கார்ந்திருந்தீங்க? கோபமாக அவன் கேட்க, எஸ், நான் அங்கதான் உட்கார்ந்திருந்தேன். ஆனா இனி மேட்டுப்பாளையம் வரைக்கும் நான் இங்கதான் உட்கார்ந்து டிராவல் பண்ண போறேன். ஏன், உனக்கு ஏதாவது எதிர்ப்பு இருக்கா என்று கேட்டான். எனக்கு எந்த எதிர்ப்பும் இல்ல. ஆனா நீங்க உட்கார்ந்து இருக்கிற இடத்துல மலர் தான் உட்கார்ந்திருந்தாங்க. இப்ப அவங்க எங்க உட்கார்றது? அவங்க வேணும்னா என் மடியில உட்கார்ந்துகிட்டும், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. அந்த இளைஞன் ஏளனமாக சிரித்தபடி கூற மலரின் அருகில் அமர்ந்திருந்த அந்த நபரும் திரும்பி வந்து அவர் இருக்கையில் அமர, ஹலோ, நான் கொஞ்சம் வசதியா உட்கார்ந்து வரணும்னு ஆசைப்படுறேன், நீங்க ஏன் சீட்ல அங்க உட்கார்ந்துக்கிறீங்களா என்று அந்த இளைஞன் கேட்க, அந்த இளைஞன் பார்ப்பதற்கு ரவுடி போன்று இருப்பதாலோ என்னவோ அந்த நபர் எதுவும் பேசாமல் அமைதியாக அந்த இளைஞனின் இருக்கையில் சென்று அமர்ந்து கொண்டார். சற்று நகர்ந்து அமர்ந்த அந்த சில்மிஷம் செய்த இளைஞன், மலர், நீ இங்க வந்து உட்காருமா என்று கூற மலர் பரிதாபமாக சைதன்யாவை பார்த்தாள். ஜன்னலோர இருக்கையை மலருக்காக விட்டு கொடுத்து அந்த இளைஞனின் அருகில் சைதன்யா நகர்ந்து அமர, thank you ரிஷி என்றவள் ஜன்னலோடு ஒட்டி அமர்ந்து கொள்ள, டேய், இதே மாதிரி எத்தனை பேருடா கிளம்பி இருக்கீங்க? என்னை பார்த்தா உனக்கு என்ன கேணையம் மாதிரி தெரியுதா?
நீ அவ பக்கத்துல உட்கார்ந்து டிராவல் பண்ணலாம், ஆனா நான் அவ பக்கத்துல உட்கார்ந்து டிராவல் பண்ண கூடாதா? இது என்னடா நியாயம்? நீ ஒண்ணும் அவனுடைய அண்ணனோ தம்பியோ இல்ல அப்பாவோ இல்ல சொந்தக்காரனோ இல்லையே. உனக்கு இருக்கிற அதே உரிமை எனக்கும் உண்டு. ஒழுங்கு மரியாதையா எந்திரிச்சு இந்த பக்கம் வா. நான் என் மலர் கூட உட்கார்ந்து டிராவல் பண்ணணும்டா. ரொம்ப நாளா நான் அவளை வாட்ச் பண்ணிட்டே இருக்கேன். இன்னைக்குதான் அவ கூட டிராவல் பண்ற ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதுல ஆப்பு வச்சா எப்படிடா? எந்திரி, எந்திரிச்சு இந்த பக்கம் வா. அவன் பேசும் எதுவும் தன் காதில் விழவில்லை என்பது போல் சைதன்யா அமர்ந்திருக்க, என்னை பத்தி நானா சொல்லிக்க கூடாதுதான், ஆனா தெரியாதவன் கிட்ட சொல்லிதானே ஆகணும். நான் இந்த கைய விட்டுறது காலை விட்டுறது இந்த மாதிரி தொழில் தான் பார்த்துட்டு இருக்கேன். அதுக்கு காசும் வாங்குவேன். ஆனா என் சொந்த வேலைன்னு வந்துட்டா காசு இல்லாமலே கை கால் தலையையும் விட்டுவேன். கை காலோட நீ வீடு போய் சேரணுமா வேண்டாமா? ஒழுங்கு மரியாதையா உன்னுடைய ஃப்ரெண்டை விட்டுட்டு இங்கிருந்து ஓடி போயிடு. அது பாரு, அந்த பக்கம் நிறைய சீட்டு காலியாதான் இருக்கு என்று கூறிய அந்த இளைஞன் அங்கு அமர்ந்திருந்த மற்ற ஆட்களை பார்க்க பயந்து போனவர்கள் ஒருவர் பின் ஒருவராக எழுந்து வேறு இருக்கைகளுக்கு சென்றுவிட இப்போது அந்த இளைஞனும் சைதன்யாவும் மலரும் மட்டும்தான் மிஞ்சினர். என்னடா, உனக்கு உயிர் மேல ஆசையே இல்லையா என்று கேட்டான். எங்கே சைதன்யாவும் பயந்து எழுந்து சென்று விடுவானோ என்று பயந்த மலர் அவனை நடுக்கத்தோடு பார்க்க, நீ ஏம்மா இப்படி நடுங்குற? இந்த சாவு கிராக்கியால என்னை எதிர்க்க எல்லாம் முடியாது. இங்க வா, வந்து என் மடியிலேயே உட்காரு. உன்னை கல்யாணம் பண்ணி ராணி மாதிரி வச்சு பாத்துக்கிறேன் என்று கூறியவன் எட்டி மலரின் கரத்தை பிடித்து இழுக்க முயல அந்த கரத்தை பிடித்த சைதன்யா, எப்பா நீ உன்னை பத்தி சொல்லிட்ட, நானும் எல்லாத்தையும் அமைதியா கேட்டுக்கிட்டேன். நீ சொன்ன மாதிரியே உன்னை பத்தி தெரியாததால என்கிட்ட சொல்லி எனக்கு தெரியப்படுத்தின. அதே மாதிரி என்னை பத்தி உனக்கு தெரியாது. அப்போ தெரியாதவங்களுக்கு நாம தானே சொல்லி புரிய வைக்கணும். நீ கைய கால தலைய வாங்குறவன், ஆனா அந்த கைய கால தலைய வாங்குற முள்ள மாறிங்களை தூக்கி ஜெயில போட்டு அடி பின்னி எடுக்கிற வேலையை தான் நான் பாத்துட்டு இருக்கேன். அதுதான் பையன் வேலை. புரியல? போலீசுப்பா, என்ன போய் மிரட்டி பாக்குற? ஏளனமாக அவனை பார்த்து கேட்ட சைதன்யா அவன் கையை இன்னும் இன்னும் இறுக்கமாக பிடிக்க வலி தாழாமல் ஆ என்று கத்தியவன் காலை உயர்த்தி சைதன்யாவை தாக்க அந்த காலை சட்டென்று தன் மறுகரத்தால் தடுத்த சைதன்யா, ஏங்கிட்டியே வா என்று கேட்டபடியே அந்த காலை பிடித்து ஒரு இழு இழுக்க அவன் பொத்தென்று கீழே வீழ்ந்தான். துள்ளி எழுந்தவன் சைதன்யாவை தாக்க அவனும் திருப்பி தாக்க இறுதியில் இருவரும் ரயிலில் இருந்து கீழே இறங்கி சண்டை போட ஆரம்பித்து விட்டனர்.
இதற்கிடையில் காட்டு யானைகள் வழிவிட ரயில் கிளம்பிவிட்டது. சைதன்யாவின் அடி ஒவ்வொன்றும் இடி என விழ தப்பித்தோம் பிழைத்தோம் என்று அந்த இளைஞன் ஓடி சென்று வேறு பெட்டியில் ஏறிக்கொள்ள வாசலில் நின்று பதற்றத்தோடு அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்த மலர் ரயில் புறப்பட்டதும், ரிஷி ரயில் கிளம்பிடுச்சு, சீக்கிரமா வா என்று கத்த சைதன்யா ஓடி வந்து மலர் நின்று கொண்டிருந்த அந்த பெட்டியில் ஏறிக்கொண்டான். ஒரு ஐந்து நிமிட பயணம்தான், மேட்டுப்பாளையம் வந்துவிட்டது. சண்டை போட்டதால் அழுக்காகி போன தன் சட்டையை சைதன்யா மாற்றுவதற்குள் ரயில் ஸ்டேஷனை எட்டிவிட்டது. அவனுக்கு ஒரு நன்றி கூறிவிட்டு மலர் இறங்கிக் கொள்ள தன் பேக்கை எடுத்துக்கொண்டு சைதன்யாவும் இறங்க தயாராகும் போதுதான் அதோ சைதன்யாவிடமிருந்து அடி வாங்கிய அந்த இளைஞன் மலரின் கைப்பையை பிடுங்கிக் கொண்டு ஓடுகிறான். அதை கண்டு அவள் திகைத்து நின்றாள். அவளுக்கு இன்று அல்லவா முதல் மாத சம்பளம் கிடைத்தது என்று அவள் கூறினாள். மொத்த பணமும் அதில் அல்லவா இருக்கும். அதை அல்லவா அவன் பறித்து கொண்டு ஓடுகிறான். அதை கண்டு சைதன்யாவும் திகைத்து நின்றான். ஆனால் அடுத்த நொடி சுதாரித்துக் கொண்ட சைதன்யா வேகமாக ரயிலில் இருந்து இறங்கி தன் பேக்கை மலரின் அருகில் வைத்துவிட்டு அந்த இளைஞனின் பின்னால் ஓடினான். சைதன்யா கையில் சிக்காமல் ரயில் நிலையத்திலிருந்து வெளியே வந்துவிட்ட அந்த இளைஞன் மலரின் கைப்பையை திறந்து அதற்குள் இருந்த அனைத்து காசையும் எடுத்து தன் பேண்ட் பாக்கெட்டில் திணித்தான். கைப்பையை அங்கேயே வீசிவிட்டு தனக்காக வாசலில் காத்து நின்ற தன் கூட்டாளியோடு பைக்கில் ஏறி தப்பிச் சென்று விட்டான். சைதன்யா ஓடி வரும்போது மலரின் கைப்பை மட்டும் அனாதையாக அங்கு கிடக்கிறது. அதை எடுத்து பார்த்தவன் காசு எதுவும் அதில் இல்லை என்று கண்டு தன் பேண்ட் பாக்கெட்டிற்குள் கையை திணித்து அதிலிருந்து சில ஐநூறு ரூபாய் தாள்களை வெளியே எடுத்தான். அவை அனைத்தையும் அப்படியே அவள் கைப்பைக்குள் வைத்து அதை மூடிவிட்டு ரயில் நிலையத்திற்குள் வந்தவன் நேராக மலரிடம் வந்து கைப்பையை அவளிடம் கொடுக்க அதை வாங்கியவள் திறந்து பார்த்தாள். அவள் வைத்த இடத்தில் காசு இல்லை. அவள் முகம் வாடுவதைக் கண்டவன் என்னாச்சு என்று கேட்டான். இல்ல, என் சம்பள காசு எதையும் காணோம். நல்லா பாரு, இருக்கும். இல்ல, நான் வச்ச இடத்துல இல்ல. பாரு, இருக்கும். அவள் இன்னொரு அறையை திறந்து பார்க்க அதற்குள் காசு இருக்கிறது. அதை எடுத்து எண்ணி பார்த்தவள் தனக்கு கிடைத்த சம்பளத்தை விட அதிகமாக காசு இருப்பதையும் தான் வைத்த காசு அது அல்ல என்றும் கண்டு, இது ஏன் காசு இல்ல, இது எப்படி இதுக்குள்ள என்று கேட்டவளுக்கு சட்டென்று அனைத்தும் புரிந்தது. சாரி, எனக்கு இந்த காசு வேண்டாம், அவன் திருடிட்டு போனா போட்டும், பரவாயில்ல, இதை நீ வச்சுக்க. இல்ல, நீங்க யாருன்னே தெரியாது, நீங்க குடுக்கற காசை நான் எப்படி வாங்குறது? அதுதான் உரிமையோட ஃப்ரெண்டு ரிஷி அப்படின்னு எல்லாம் கூப்பிட்டியே, இருக்கட்டும் வச்சுக்க, நாம இனிமே எங்கேயுமே சந்திச்சுக்க போறதில்ல.
அதனால இந்த காசை நீ எனக்கு திருப்பி தர வேண்டிய அவசியமும் இல்ல. சாரி, உங்க ஜிபே நம்பர் சொன்னா நான் இந்த காசை அடுத்த மாசம் உங்களுக்கு அனுப்பிடுறேன். அதெல்லாம் எதுவும் வேண்டாம். சரி, உங்க பேரையாவது சொல்லுங்க. அதுவும் தேவையில்லை. நீ என்ன ரிஷின்னு தானே கூப்பிட்ட, நான் உனக்கு ரிஷியாவே இருந்துட்டு போறேன். நீ என்ன ரிஷினே கூப்பிடு போதும் என்று கூறியவன் தன் பேக்கை எடுத்து தோளில் மாட்டிக்கொண்டு அவளிடமிருந்து நடந்தகன்றான். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவன் தனக்கு உதவி விட்டு செல்கிறான் என்பதை புரிந்து கொண்டதும் இந்த காலத்தில் இப்படியும் இருக்கிறார்களா என்ற எண்ணமும் அவள் மனதில் உருவாக அவன் மீது இருந்த மதிப்பு அவளுக்கு இன்னும் அதிகமானது. அவள் இதழ்களில் மெல்லிய ஒரு புன்னகையும் உருவானது. பகுதி நான்கு நிறைவடைந்தது. பகுதி ஐந்தில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.